Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருப்புளுந்து பொடி தாங்க. இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் டெலிவரி கண்டிப்பாக எல்லாருமே அந்த ஒரு பேக் பெயினை வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி ஆஃப்டர் ஃபார்ட்டி இயர்ஸும் பேக் பெயின் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் இந்த பொடி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அதுக்கு நான் ஒரு ஒரு ஃபுல் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம இந்த அளவுக்கு செஞ்சாலே நமக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு தாராளமாக வரும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி ஒரு ஒன் ஃபுல் கப் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி எதுக்குன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் அந்த கருப்பு உளுந்தை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா அதை வந்து சன்ட்ரை இல்லை ஃபேன் ட்ரை வந்து பண்ணிக்கணும். அது நல்லாவே வந்து நல்லா ஆறணும். நல்லா ஆறி எடுத்து பார்க்குறப்போ இந்த மாதிரி வந்து தனித்தனியாக இருக்கணும், கையில் ஒட்டாமல் இருக்கணும். அந்த ஒரு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் இந்த கருப்பு உளுந்தை தனியாகவும் அரிசியை தனியாகவும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுக்கிறதுக்கு முன்னாடி ஏன் கழுவுறோன்னா, இதில் வந்து நிறைய வந்து டர்ட்ஸ் இருக்கும். அதனால் நம்ம ஒரு தடவை கண்டிப்பாக வாஷ் பண்ணிவிட்டு அது நல்லா ஆற வச்சுட்டு தான் வந்து நம்ம வந்து பண்ணணும். அரிசியுமே அதே மாதிரி தான் நம்ம வாஷ் பண்ணும்போது நிறைய டர்ட்ஸ் இருக்கும். அதனால் ரெண்டுத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சன்ட்ரை பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பேன், நல்லா ஹீட்டான ஒரு பேன் எடுத்து ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்து வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுக்க ஆரம்பிக்கணும். கருப்பு உளுந்து வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த கருப்பு உளுந்து யூஸ்வலாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேக் பெயின் வராமல் இருக்கிறதுக்காக ஆஃப்டர் டெலிவரி வந்து கொடுப்பாங்க. அதுவும் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நமக்கு அந்த இன்ஜெக்ஷன் போட்டது பெயின் இருக்கும். அதே மாதிரி ஆஃப்டர் டெலிவரி வந்து நம்ம ஃபீட் பண்ணுறதுக்காக ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருப்போம். நம்ம அந்த அப்படி உட்கார்றதால கூட நமக்கு அந்த பேக் பெயின் வந்து அந்த கொஞ்ச காலம் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது ரொம்ப நிறைய பேருக்கு வந்து என்ன ஆகும்னா லாங் டேர்ம் பெயினாக கூட வந்து மாறிடும். அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த கருப்பு உளுந்து கஞ்சியை வந்து டெய்லியுமே சாப்பிட்டுட்டு வந்தால் ரொம்ப நல்லது. ஈவினிங் டைமில் வந்து கண்டிப்பாக வந்து இது ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை மார்னிங் லெவன் ஓ கிளாக் போல் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி after thirty years or forty years வந்து லேடிஸ்க்கு வந்து யூஸ்வலாகவே இந்த பேக் பெயின் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி பீரியட்ஸ் டைம்லேயும் வரும். அந்த மாதிரி டைமில் வந்து இந்த கருப்பு உளுந்து கஞ்சி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பெயினை வந்து அவாய்ட் பண்ணலாம். இந்த கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா எல்லா மார்க்கெட்ஸ்லையுமே வந்து ரொம்ப ஈஸியாக அவைலபிள் தான். இது வந்து கருப்பு உளுந்தில் தான் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க. வெள்ளை உளுந்தில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப குழ குழப்பு தட்டும். நம்ம அந்த கஞ்சி பதத்தில் வந்து சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இந்த கருப்பு உளுந்து செஞ்சு சாப்பிடும்போது கூட வந்து கருப்பட்டியோ இல்லை வந்து பனங்கற்கண்டோ இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இது வறுபடும்போது வீடே வந்து அவ்வளோ வாசனையாக வந்து இருந்துச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா வந்து ஆற வைக்கணும். இது ஆறுற மீன் டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி வறுக்க எடுக்கிறது நம்ம பொரி அரிசி வறுக்கிற மாதிரி தாங்க. நம்ம நல்லா லைட்டாக அந்த அரிசி கலர் மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரப்போ நம்ம வந்து அதை பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இது வந்து ரொம்ப குயிக்காகவே ஆகிடும். லைக் ஒரு டூலேருந்து த்ரீ மினிட்ஸ் வறுபடும் போதே இந்த ஸ்டேஜ் வந்து மாற ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த ஸ்டேஜ் மாறும்போதே வந்து நம்ம கைவிடாமல் கலரிட்டே இருக்கணும், இல்லைனா வந்து கருகிடும். கருக ஆரம்பிச்சதுன்னா அந்த கஞ்சியே வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், சுடுற ஸ்மெல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் வரும்போது நீங்கள் வந்து அதை வந்து பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வைக்கணும். பாருங்கள், இப்போ எல்லாமே வந்து லைட் ப்ரௌன் வந்து மாற ஆரம்பிக்குது. இதுதான் வந்து பர்ஃபெக்ட் ஸ்டேட்டு. இந்த ஸ்டேட் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. நம்ம இந்த அரிசி ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, கருப்பு உளுந்து கஞ்சி செய்யும்போது அந்த ஒரு திக்னஸ் வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த அரிசி சேர்த்து செய்யும்போது அந்த திக்னஸ் வரும். அதே மாதிரி நமக்கு அந்த பொரியரிசி வாசனையும் வந்து அந்த கஞ்சியில் இருக்கும்போது நிறைய பேருக்கு உளுந்து வாசனை ராவாக சாப்பிடும்போது பிடிக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி பொரியரிசி பண்ணி சேர்த்துக்கிட்டு செய்யும்போது இந்த பொரியரிசி வாசனை அதுக்கு இன்னும் கொஞ்சம் ருசியும் மணமும் வந்து கூட்டி கொடுக்கும். அதனால் நம்ம வந்து இந்த பொரியரிசியை வந்து கூட வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. பொரியரிசி உடம்புக்கும் நல்லது. இந்த க உளுந்து கஞ்சி வந்து நிறைய பேர் பிடிக்காது, உளுந்து களி பிடிக்காது அப்படின்றவங்க இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த உளுந்து கஞ்சி பவுடர் வந்து நம்ம களி மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இது என்ன மாதிரிலாம் செய்யலாம் அப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நல்லாவே வந்து ஆறிடணும், கொஞ்சம் கூட சூடாக இருக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அது ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உளுந்து வரைக்கும் போட்டு நல்லா கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக ஆனதுக்கப்புறம் அதில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பொரியரிசியை வந்து போட்டு நல்லா நைஸ் பவுடராக வந்து போட்டுக்கணும். இது நல்லா கொர கொரப்பாக இருந்தாலும் வந்து நல்லா தான் இருக்கும். இல்லை எனக்கு கொர கொரப்பு வேணாம், நான் இதை கஞ்சிக்கும் யூஸ் பண்ண போகிறேன், களிக்கும் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இது இதே மாதிரி எடுத்து வைக்காமல் நல்லா பொடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நைஸ் பவுடராக இருந்தால் தான் களிக்கு நல்லாயிருக்கும். கஞ்சிக்கு இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருந்தாலே நல்லாயிருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உளுந்தங்களி எப்படி பண்ணுறது, உளுந்தங்கஞ்சி எப்படி பண்ணுறதுன்ற வீடியோஸும் நம்ம சேனலில் வரும். அதே மாதிரி மற்ற பிரசவ கால உணவு முறைகளும் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.